Welcome to J M Joy Garden. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆடிப்பட்டத்துக்கு தயாராகிட்டிங்களா? நானும் தயாராகிட்டேன். இங்கே பாருங்கள், அவரைக்காய்க்காக பந்தல் தயாராகிடுச்சு, விதைகளும் போட்டாச்சு. முளைத்து வந்த உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ரெண்டு மூன்று பாத்திகள் அமைச்சிருக்கோம். ஒன்று கீரை போடுறதுக்காக, இன்னொன்று அந்த கடைசி பாத்தி வந்து கத்திரிக்காய் நாற்றுகள் ஏற்கனவே நம்ம விட்டு வச்சுருந்தோம், அதை எடுத்து நடவு பண்ணியாச்சு. இரண்டாவது பாத்தியில் வந்து வெண்டைக்காய் நட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இது என்னோடய பெட் அஞ்சலி. இவங்க வந்து நான் எப்போல்லாம் வீடியோ எடுக்கிறேனோ அப்போல்லாம் கார்டனை சுற்றி பார்க்க வந்துடுவாங்க. எல்லாம் சரியாக இருக்கா, எல்லா வேலைகள்லாம் நல்லா நடக்குதா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், அவங்க நின்றுக்கிட்டு இருக்கிற இடத்துல தான் நாங்கள் வெண்டைக்காய் போட்டிருக்கேன். அது முளைச்சி வந்தோடனே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி பாத்திகள் அமைத்து காய்கறிகள் நட்டு நல்லா அறுவடை பண்ணுங்கள். நஞ்சில்லாத உணவு சாப்பிடுவோம். ஹாப்பி கார்டனிங். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.